முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏன் அருள் அழைப்பு என்பது முக்கியம் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, நமது தமிழர்களின் மரபு வழி தமிழ் பூசையின்படி அருள் அழைப்பு என்பது இன்று வரை மறவாமல் மறக்காமல் நாம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு வழிமுறையாகும். ஆக அடுத்த தலைமுறைக்கு இந்த அருள் அழைப்பு என்கின்ற இந்த வழிமுறையை கடத்தி செல்லக்கூடிய ஒரு கடமை நமக்கு இருக்கின்றது என்பதால் அதை மறவாமல் மறக்காமல் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தன்னுடைய வம்சாவளியினர்களை காத்து ரட்சித்து அருள்பாலித்து வந்த அந்த குலதெய்வத்தினுடைய திருநாமத்தை கூட மறந்து போன வம்சாவளியினர்கள் அருள் அழைப்பின் பொழுது அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வத்தினிடம் தன்னுடைய சரியான குலதெய்வத்தினுடைய திருநாமத்தை குறி கேட்டு கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வத்தினிடம் தன்னுடைய குலதெய்வத்தையும் கண்டறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதி தமிழர்கள் ஆதியில் ஆன்மீக அரவணைப்பு ஆறுதல் சொற்பொழிவுகளை எல்லாம் தனக்கு நேர்ந்த ஒவ்வொரு சிக்கல்களுக்குண்டான தீர்வுகளை எல்லாம் அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வம் சொல்லுவதால் தான் வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வம் நமது பக்கம் துணையாக இருக்கின்றது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஆதி தமிழர்களுக்கு அருள் அழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் தான் அவர்களுக்கு வேத வாக்காக சொல்லப்பட்டு வருகின்றது. அதன் மூலமாக ஏழை எளிய மக்களும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சிக்கல்கள் நிகழ்ந்தாலும் தான் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்தின் துணையை கொண்டு ஒவ்வொரு சிக்கல்களையும் தீர்த்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அறிவியலுக்கு அப்பால் நிகழக்கூடிய அமானுஷ சிக்கல்களுக்கு உண்டான தீர்வுகளை எல்லாம் அருள் அழைப்பில் வரக்கூடிய தெய்வமானது தீர்த்து வைக்கும் என்பதால் அருள் அழைப்பு என்பது மிக முக்கியமாக சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, இந்த அண்ட பேரண்டங்களில் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். ஆக அடியார்களாகிய நாம் தான் யார் உண்மையானவர்கள், யார் நம்மை ஏமாற்றுகின்றார்கள் என்ற ஒரு உண்மையை கண்டறிந்து அதன்படி அந்த உண்மையின் பக்கம் நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகல முனீஸ்வரம். நமசிவாய்.